Kulithalai Bharathi Nagar Bhagavathi Amman கோவில் திருவிழாவை ஒட்டி பக்தர்கள் தீர்த்த குடம் எடுத்த அக்னி சட்டி ஏந்தியும் அழகு குத்தியும் ஊர்வலமாக சென்றனர். கரூர் மாவட்டம் குளித்தலை நகரம் பாரதி நகர் பகுதியில் பகவதி அம்மன் கோவில் உள்ளது. கோவில் திருவிழாவை ஒட்டி கிராம பொதுமக்கள் கடம்பர் கோவில் காவிரி ஆற்றில் இருந்து மேலதாளங்கள் முழங்க தீர்த்த குடம் எடுத்தும் பக்தர்கள் அக்னி சட்டியும் அழகு குத்தியும் குழந்தையை தொட்டிலில் போட்டும் ஊர்வலமாக வந்தனர். முன்னதாக குளித்தலை பேருந்து நிலையம் அருகில் உள்ள பேரால குந்தாலம்மன் கோவில், மாரியம்மன் கோவில் சுற்றி பக்தர்கள் தீர்த்த குடத்துடன் ஊர்வலமாக வந்தனர். பின்னர் முக்கிய வீதிகள் வழியாக வந்த பகவதி அம்மன் கோவிலில் தீர்த்த குடங்களை சுவாமிக்கு ஊற்றி சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்தனர். இதற்கான ஏற்பாடுகளை கிராம முக்கியஸ்தர்கள், விழா குழுவினர்கள் செய்திருந்தனர். இரவு பகவதி அம்மன் கோவில் திருவிழாவை ஒட்டி கடம்பர் கோவில் காவிரி ஆற்றில் கரகம் பாலித்தல், பின்னர் வீடு வீடாக சுவாமி திருவீதி உலா நடைபெற்றது. நாளை மதியம் கோவில் வளாகத்தில் பொங்கல் வைத்தும் மாலை மாவிளக்கு பூஜையும் மறுநாள் காலை சுவாமிக்கு கிடா வெட்டும் நிகழ்ச்சியும் நடைபெறுகின்றது. இந்த பகவதி அம்மன் கோவில் திருவிழாவை ஒட்டி பக்தர்கள், உறவினர்கள் கலந்து கொண்டனர்.